நான் சுரேஷ், I S R O Indian Space Research Organisation, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி துறையில் முப்பத்தி நாலு வருஷம் ஒன்பது மாதம் பணி பணியாற்றி இப்போ பணி நிறைவு பெற்று இன்றைக்கி ரிட்டையர் ஆகியிருக்கேன். நான் எனக்கு சொந்த ஊர் புதுக்கோட்டை. புதுக்கோட்டையில் பக்கத்தில் சின்ன கிராமத்தில் பிறந்து அந்த கிராமத்திலேயே வந்து வளர்ந்து ஒரு ஸ்கூல் டாப்பராக இருந்தேன். அதுக்கு பிறகு டிப்ளமா இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தேன். படிச்சுட்டு டிவிஎஸ் ரப்பர் ரப்பர் யூனிட்டில் வேலைக்கு சேர்ந்தேன். பதினெட்டு வயசுலேயே வேலைக்கு சேர்ந்துட்டேன். அதுக்கு காரணம் வந்து என்னுடைய ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். அதுக்கு பிறகு பார்ட் டைமில் பிஇ பண்ணேன், பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். ஸோ என்னுடைய தொடர்ந்த முயற்சினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் வருஷம் அக்டோபர் மாதம் ஐஎஸ்ஆர்ஓவில் வேலை கிடச்சிது. அப்போ வந்து ஐஎஸ்ஆர்ஓ முப்பத்தி ரெண்டு பேர் இல்லை இன்டர்வியூ ஆனதில் நான் ஒரு செலக்ட் ஆனேன். இன்றைக்கி அந்த மாதிரி சுச்சுவேஷன் இல்லை. இன்றைக்கி வந்து போட்டிகள் அதிகம், வேலை வாய்ப்புகள் குறைவு. கவர்மெண்ட்டில் வந்து வேலை செய்கிறது, வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம படிப்பு வந்து எவ்வளோ அதிகமாக படிக்கிறோமோ, எவ்வளோ ஃபோக்கஸ்டாக படிக்கிறோமோ, எவ்வளோ சின்சியராக படிக்கிறோமோ, எவ்வளோ நாலேஜபிளாக நம்ம டெவலப் டெவலப் ஆகிறோமோ, அப்போ தான் நம்ம வந்து இந்த ஐசிஆர்பி அல்லது இஸ்ரோ உள்ள உள்ள வேலைகளை கிடைக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது. சாதாரணமாக படிச்சுட்டு ஒரு பிஇ படிச்சு படிச்சுட்டு நான் வந்து ஐஎஸ்ஆர் போயிட்டோம்னா ரொம்ப கஷ்டம். ஐஎஸ்ஆர் போன பிறகும் நீங்கள் தொடர்ந்து படிக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய எந்த ஏரியாவில் நம்ம ஒர்க் பண்ணுறோமோ அந்த ஏரியாவில் சம்மந்தப்பட்ட படிப்புல படித்து நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி தான் நான் வந்து டிப்ளமா இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி, அப்புறம் எம்பிஏ ப்ரொடக்ஷன் எல்லாம் படித்தேன். படித்து படித்து நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை, நம்மளோட கேரியர் க்ரோத்தையும் பார்த்துக்கலாம். நல்ல ஒரு டிபார்ட்மெண்ட்டு, தாராளமாக சேரலாம். ஆனால் இந்த காம்படி நான் சொன்ன மாதிரி காம்படிட்டிவ் வேர்ல்டில் இப்போது இருக்கிற சுச்சுவேஷனில் நிறைய படித்து நிறைய நாலேஜ் அக்வயர் பண்ணி நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி எழுதி வந்தால் தான் இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் வேலையில், சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையில் ஐஎஸ்ஆர்ஓவில் உள்ளே ஏற முடியும். அதனால் இப்போ படிக்கிற குழந்தைகள், இப்போ படிக்கிற மாணவர்கள் வந்து தயவுசெய்து விஷய படிக்கிற விஷயத்தை ரொம்ப ஃபோக்கஸாக எடுத்துங்க. படிக்கிற விஷயத்தை சின்சியராக பண்ணுங்கள். நல்ல நாலேஜபிள் ஆகிங்க. ஜஸ்ட்டு மார்க் வாங்கினோம், பாஸ் பண்ணோம், அது கிடைச்சா போதும்னு நினச்சி பண்ணாதீங்க தயவுசெய்து. நன்றி.